India vs South Africa. அந்த வீரருக்கு ரொம்ப அதிர்ஷ்டம் இருக்கு. 20 போட்டிகளாக சொதப்பியிருக்கிறார். Dinesh Karthik open talk. Test கிரிக்கெட்டில் இந்திய அணியின் நட்சத்திர வீரர் சுப்மன் கில் சுமாராக விளையாடி வருகிற போதும் தொடர்ச்சியாக வாய்ப்பு கிடைப்பதாக அனுபவ வீரர் தினேஷ் கார்த்திக் தெரிவித்துள்ளார். தென்னாப்பிரிக்க அணிக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி அடைந்துள்ள தோல்வி பல்வேறு கேள்விகளை எழுப்பியுள்ளது. இங்கிலாந்து ஆஸ்திரேலிய மண்ணில் வெற்றி பெற்ற இந்திய அணி எப்படி தென்னாப்பிரிக்க மண்ணில் இன்னிங்ஸ் தோல்வியை பெற்றது என்று ரசிகர்கள் குழம்பியுள்ளனர். இதற்கு இந்திய அணியின் அனுபவம் இல்லாத பவுலிங் அட்டாக் முக்கிய காரணமாக அமைந்துள்ளது. அதேபோல சுப்மன் கில், யசஸ்வி ஜெய்ஸ்வால் மற்றும் ஸ்ரேயாஸ் ஐயர் என்று 3 இளம் வீரர்கள் தென்னாப்பிரிக்க மண்ணில் முதன்முறையாக விளையாடுகின்றனர். இதனால் அவர்களிடமிருந்து பெரியதாக எதிர்பார்க்க முடியாது என்றாலும் குறைந்தபட்ச ரன்களையாவது சேர்க்க வேண்டிய தேவை உள்ளது. இதனிடையே இந்திய அணியின் இளம் வீரர் சுப்மன் கில் டெஸ்ட் கிரிக்கெட்டில் மிகவும் மோசமாக ஃபார்மில் இருப்பது விமர்சனத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து இந்திய வீரர் தினேஷ் கார்த்திக் பேசுகையில், சுப்மன் கில்லின் பேட்டிங் ஃபார்ம் மிகப்பெரிய கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. ரசிகர்கள் எதிர்பார்ப்புக்கேற்ப சுப்மன் கில் இதுவரை விளையாடவும் இல்லை. அதேபோல சுப்மன் கில்லும் அவரின் டெஸ்ட் போட்டியின் சராசரி பற்றியும் தொடர்ந்து 30 ரன்களிலேயே ஆட்டமிழந்து வருவதையும் அறிவார் என்று நினைக்கின்றேன். 20 டெஸ்ட் போட்டிகளில் விளையாடியும் இதுவரை அவரின் பேட்டிங் சராசரி பெரிய அளவில் இல்லை. என்னை பொறுத்தவரை அவருக்கு கொஞ்சம் அதிர்ஷ்டம் இருக்கிறது என்று நினைக்கிறேன். ஒருவேளை அடுத்த போட்டியிலும் சுப்மன் கில் சிறப்பாக செயல்படவில்லை என்றால் அவரின் இடம் நிச்சயம் கேள்விக்குறியாக்கப்படும். இந்திய மிடில் ஆர்டரில் மிஸ் ஆகும் பேட்ஸ்மேன் என்றால் அது சர்ப்ராஸ் கான் தான். அவர் விரைவில் இந்திய அணியில் இடம்பெறுவார் என்ற நம்பிக்கை உள்ளது. அதேபோல அண்மையில் இந்திய தொடக்க வீரராக அறிமுகமான ரஜத் படிதர் விரைவில் இந்திய டெஸ்ட் அணிக்குள் வருவார் என்று நினைக்கிறேன் என்று தெரிவித்துள்ளார்.